பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பழிவாங்கும் விதமாக பாகிஸ்தானில் தஞ்சமடைந்து இருக்கும் பயங்கரவாத முகாம்கள் மீது India ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதலை நடத்தியது. இதையொட்டி பாகிஸ்தான் மீது பல கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தது India. அவற்றில் ஒன்று சிந்து நதி நீர் விநியோகத்தை தடை செய்தது. 1960ஆம் ஆண்டில் ஏற்பட்ட உடன்படிக்கையை ரத்து செய்தது India. பாகிஸ்தானின் விவசாயம் பெரும்பாலும் சிந்து நதி நீரை சார்ந்து இருக்கிறது. ஏற்கனவே பொருளாதார சிக்கலில் இருக்கும் இஸ்லாமாபாத்துக்கு இது சரியான சர்க்கலாக இருந்தது. பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசிம் முனீர் சிந்து நதியை 240 மில்லியன் மக்களின் அடிப்படை உரிமை என்றார். மேலும் சிந்து நதி நீரை India ஆயுதமாக பயன்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தானே பிரச்சனை, ஏன் இங்கு சீனா வருகிறது என்று பார்க்கலாம். காலம் காலமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லையில் பகைமை இருந்து வருகிறது. வாய்ப்பு கிடைக்கும் போது சீனா தவற விடுவதில்லை. அப்படித்தான் இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது பாகிஸ்தான் பக்கம் நின்றது சீனா. பாகிஸ்தான் மீது India விதித்த கடுமையான தடைகளுக்கு ஈடாக சீனா இப்போது India மீது பல தடைகளை விதித்து வருகிறது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் குறித்த கவலைகளை எழுப்புகிறது. கடந்த சில நாட்களாக சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு முக்கியமான உரங்கள் இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளுக்கு உரங்களை ஏற்றுமதி செய்யும் சீனா எல்லை நாடான இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதை நிறுத்தியுள்ளது. இத்துடன் India மீது பல தடைகளை விதிக்க சீனா தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. India தனது முக்கிய உரங்களில் சுமார் 80% சீனாவிலிருந்து இறக்குமதி செய்கிறது. இருப்பினும் கடந்த 4 முதல் 5 ஆண்டுகளாக இந்த உரங்களுக்கு சீனா பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வந்தது. ஆனால் இந்த முறை சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு உரங்கள் ஏற்றுமதி செய்வதை முற்றிலுமாக நிறுத்துகிறது. India வழக்கமாக ஆண்டுதோறும் 1,50,000 டன் முதல் 1,60,000 டன் வரை உரங்களை இறக்குமதி செய்கிறது. இந்த இறக்குமதி ஜூன் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில் நடைபெறுகின்றன. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இந்த முக்கியமான உரங்கள் நாட்டின் மண் வளத்தை அதிகரிக்கிறது என்று விவசாயிகள் நம்புகின்றன. அதனால்தான் சீன உரங்களுக்கு இந்திய விவசாயிகளிடம் அதிக மவுசு இருக்கிறது. சீனா ஏற்கனவே 2023ஆம் ஆண்டிலிருந்து இந்தியாவுக்கு தாதுக்கள் ஏற்றுமதி செய்வதை நிறுத்திவிட்டது. கடந்த 2 மாதங்களாக உரங்களை ஏற்றுமதி செய்வதையும் நிறுத்திவிட்டது. இந்தியாவில் இருக்கும் தொழிற்சாலைகள் உரங்களை உற்பத்தி செய்வதற்கு தொழில்நுட்பம் தேவைப்படுகிறது. தற்போது காரி பருவத்தை நோக்கி India இருக்கிறது. ஆனால் தற்போது முழுமையாக யூரியா ஏற்றுமதியை தடை செய்துள்ளது சீனா. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 80% உரங்கள் பழங்கள், காய்கறிகள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த தடையால் மகாராஷ்டிரா, Tamil Nadu, குஜராத், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் விவசாயம் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. சீனா தடை விதித்து இருப்பதால் விலை உயர்வு குறித்த அச்சங்கள் உள்ளன. ரஷ்யா, இஸ்ரேல், ஜோர்டான் ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யலாம் என்றாலும் உரிய நேரத்தில் கிடைக்குமா உரங்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தற்போது உலகம் முழுவதும் ஸ்பெஷாலிட்டி உரங்களுக்கு கிராக்கி ஏற்பட்டுள்ளது. ஸ்பெஷாலிட்டி உரம் என்பது குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக தயாரிக்கப்பட்டவை. பெரும்பாலும் மேம்படுத்தப்பட்ட ஊட்டச்சத்து நிறைந்தது. நீரில் கரையக்கூடிய உரங்கள், மெதுவாக சத்துக்களை வெளியிடும் உரங்கள், குறிப்பிட்ட பயிர்களுக்கான உரங்கள், மண் நிலைகளுக்கு ஏற்ற உரங்கள் என்று பல வகை உரங்கள் இதில் அடங்கும். சீனா தயாரிக்கும் இந்த உரங்களுக்குத்தான் இன்று உலக அளவில் அதிக கிராக்கி இருக்கிறது. இந்த உரத்தை தான் சீனா தடை செய்து இருக்கிறது.
இந்த தடையால் உள்நாட்டு உற்பத்தியை PM Pranam திட்டம் ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீரான உர பயன்பாடு, மாற்று உரங்கள் மற்றும் கரிம வேளாண்மையை இந்த திட்டம் ஊக்குவிக்கிறது. மேலும் ரசாயன உர பயன்பாட்டை குறைத்து இயற்கை உரங்களை ஊக்குவிக்கிறது. இந்த திட்டத்தின் நோக்கமே யூரியா, DAP, NPK மற்றும் MOP போன்ற ரசாயன உரங்களின் நுகர்வை குறைப்பதாகும். ரசாயன உர நுகர்வை குறைக்கும் மாநிலங்களுக்கு உர மானியத்தில் 50% சமமான ஊக்கத்தொகையும் அளிக்கப்படுகிறது. இந்த ஊக்கத்தொகை திட்டத்தில் சேருவதற்கு மாநிலங்களை ஊக்குவிக்கிறது. பெரும்பாலான மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் PM Pranam திட்டத்தின் கீழ் உள்ளன. இந்த திட்டம் 2023-24 முதல் 2025-26 வரை 3 ஆண்டுகளுக்கு செயல்படும். எனவே இந்த திட்டத்தை உள்நாட்டு உர தயாரிப்பாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்துதான் இந்திய உர தயாரிப்பு நிறுவனங்களின் பங்குகளின் விலையும் உயர்ந்துள்ளது. தற்போது இந்தியாவும் சவுதி அரேபியாவும் ஞாயிற்றுக்கிழமை 5 ஆண்டுகளுக்கு 3.1 மில்லியன் மெட்ரிக் டன் DAP உரத்திற்கான நீண்டகால ஒப்பந்தங்களை இறுதி செய்தன. சீனா ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடுகளை விதித்த நிலையில் மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய உர அமைச்சர் நட்டா தெரிவித்துள்ளார். DAP எனப்படும் டை அமோனியம் பாஸ்பேட் தான் இந்தியாவில் இரண்டாவது அதிக உரமாக விவசாயிகள் பயன்படுத்துகின்றனர். ஏற்கனவே சவுதியிலிருந்து India உர இறக்குமதி செய்து வருகிறது. 2024-25 ஆண்டில் சவுதி அரேபியாவிலிருந்து India 1.9 million metric ton DAP உரத்தை இறக்குமதி செய்தது. இது 2023-24 நிதியாண்டில் இறக்குமதி செய்யப்பட்ட 1.6 மில்லியன் மெட்ரிக் டன்களை விட 17% அதிகமாகும். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருட்டாகிவிட்டது என்று கருதுமாம். அதுபோலத்தான் சீனாவும். இன்று உலக வர்த்தகம் சுருங்கிவிட்டது. ஒரு கதவு மூடும்போது மறு கதவு திறக்கப்படும். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.